பொறுப்பிலே பிறந்து தன்னின் புகழிலே கிடந்து சங்கத்து இருப்பிலே இருந்து வைகை ஏற்றிலே தவழ்ந்த பேதை நெருப்பிலே நின்று கற்றோர் நினைவிலே நடந்து ஓர் என மறுப்பிலே பயின்ற பாவை மருங்கிலே வளருகின்றாள். அன்னை தமிழினை ஆராதித்து வணங்கி Tamilalayam தலைநிமிர் தமிழே உயிர் Tamilalayam சிறார்களம் நாளை உலக சாதனை நோக்கி இன்று 404ஆம் நாள். தமிழரங்கம் இது சாதனை அழகு சங்கமமாக இன்று 319 நாட்களை கடந்து விட்டது. மங்கையர் அரங்கம் 22 வாரத்தினை முடித்துள்ளது. ஆக தமிழையும் தமிழாலயத்தினையும் ஒரு தூணாக வளர்த்து கொண்டிருக்கும் மதிப்பிற்குரிய தமிழாலயத்திற்கும் தமிழாலயத்தின் நிறுவனர் ஐயா அவர்களுக்கும் முதலில் என்னுடைய பணிவான வணக்கங்களை சமர்ப்பித்துக் கொண்டு, தமிழால் இணைந்து தமிழை நேசித்து தமிழை சுவாசித்துக் கொண்டிருக்கும் அத்தனை உறவுகளின் வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு, Tamilalayam தலைநிமிர் தமிழே உயிர் Tamilalayam சிறார்களம் நாளை உலக சாதனை நோக்கி இன்று 404ஆம் நாளின் ஒரு சிறந்த பேச்சாளர் இலங்கையிலிருந்து து அபிஷனா, நம்முடைய தமிழாலயத்தின் செல்ல குழந்தை, சிறார் களத்தின் செல்ல குழந்தை இன்று நம்முடன் நீண்ட நாட்களுக்கு பிறகு இணைப்பில் இணைந்துள்ளார். நாளை அபிஷனாவின் தம்பி அக்ஷரன் பேசுவதற்காக தயார் நிலையில் உள்ளான். இன்று அபிஷனா 6ஆம் வகுப்பில் படிக்கக்கூடிய மாணவி. தன்னுடைய பேச்சு திறமையால் சிறார் களத்தையே கட்டிப்பட்ட பெருமைக்குரிய சொந்தக்காரி. இன்று சுவாமி விவேகானந்தரை பற்றி நம்முடன் பேசுவதற்கு இணைந்துள்ளமையால் குழந்தையை வருக வருக இருக்கரம் குறித்து வரவேற்று மகிழ்ந்து இந்த இடமானது இப்போது அபிஷனாவிடம் கொடுக்கப்படுகிறது. தங்கம் நல்லா பேசுங்க.
தன் பொதிகையிலே பிறந்து குறுமுனிகையிலே தவழ்ந்து சங்க தமிழன் நாவினிலே நர்த்தனமிடும் தமிழனங்கே தமிழன்னையின் பாதார விந்தங்களை பணிந்து நான் உங்கள் முன்னிலையில் பேச எடுத்துக்கொண்ட விடயம் சுவாமி விவேகானந்தர். வையத்துள் வாழ்வாங்கு வாழ்பவர் வானுரையும் தெய்வத்துள் வைக்கப்படும் என்ற வள்ளுவரின் வாக்கிற்கிணங்க விஸ்வநாத் தத்தா புவனேஸ்வரி தேவி என்ற தம்பதிகளுக்கு இந்தியாவிலே கல்கத்தாவிலே 1863ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் 12ஆம் திகதி சுவாமி விவேகானந்தர் பிறந்தார். இவர் நரேந்திரன் தத்தா என்ற இயற்பெயருடன் காணப்பட்டுள்ளார்.
விளையும் பயிரை முளையிலே தெரியும் என்பதற்கு ஏற்ப இவர் சிறு வயதிலேயே மிகச்சிறந்த நினைவாற்றலுடனும் தியான பயிற்சியிலும் ஈடுபட்டு வந்தார். இவர் மிகவும் சிறந்த விளையாட்டு வீரனாக திகழ்ந்து வந்துள்ளார். இவர் கல்லூரி படிப்பிலே மேல்நாட்டு தத்துவம், ஐரோப்பிய வரலாற்றுக்களை கற்று தேர்ந்தார். இவர் இறை உண்மைகளை அறிவதற்கு மிகவும் உன்னியமாக தேடி வந்தார். அந்த தருணம் அவருக்கு கிடைத்த அளப்பெரிய பொக்கிஷமே ராமகிருஷ்ணர். இராமகிருஷ்ணருக்கு ஏற்பட்ட கொடிய நோயிற்கு அரணாக காத்து நின்றுள்ளார். இராமகிருஷ்ணர் இறையடி சேர்ந்த நாளிலேயே அவர் தனது 23வது வயதிலேயே துறவரம் பூண்டார். அக்காலகட்டத்தில் ஆங்கிலேயரின் ஆட்சியின் கீழ் எம் நாடுகள் அடிமைப்பட்டு காணப்பட்டது. அம்மக்களின் வாழ்க்கையோ அடிமைகளாகவே காணப்பட்டது. அந்த காலகட்டத்தில் எமது விவேகானந்தர் அவர்கள் இந்தியாவை சுற்றி பார்க்க நினைத்து சுற்றி பார்த்த போது அங்கு வாழ்ந்த மக்களின் கலாச்சாரம், பண்பாடு, வாழ்வியல் என்பவற்றை ஆராய்ந்தார். அப்பொழுது அம்மக்களின் வாழ்வியலை கண்டு கலங்கி கன்னியாகுமரிக்கு சென்று அங்கு கடல் நடுவே காணப்படும் பாறையொன்றில் அமர்ந்து 3 நாட்களாக தியானத்தில் இருந்தார். அத்தியானத்தில் இந்தியாவின் கடந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம் என்பவற்றை அவர் தியானத்தினால் கண்டறிந்தார். அவரது கணீர் என்ற குரல் வன்மையை தங்க குடத்தில் தட்டினால் எழும் கிண்கிணி நாதம் போன்றது என்று புகழ்கிறார் சட்டம் சுவாமிகள். அது மட்டுமா, இவர் 1893ஆம் ஆண்டு சிகாகோவில் நடைபெற்ற உலக சமய மாநாட்டிலே மிகவும் கம்பீரமான தொனியில் கம்பீரமான தொனியில் உரையாற்றியதன் மூலம் எமது இந்த சமயத்தின் மேன்மை மேல தேசங்களுக்கு பரவியது. இவர் நியூயார்க், லண்டன் போன்ற இடங்களிலே இவர் வேதாந்த மையங்களை நிறுவினார். அது மட்டுமா, இவர் எமது தமிழுக்காகவும் சமயத்திற்காகவும் அரும்பாடுபட்டு அல்லும் பகலும் வேலை செய்த சுவாமி விவேகானந்தர் அவர்கள் 1902ஆம் ஆண்டு இவ்வுலகை விட்டு மறைந்தார். இவர் தியானத்தில் இருந்தா போதே மறைந்தார் என்பது மிகையாகாது. இவரது சொற்பொழிவுகள், பேச்சுக்கள், கடிதங்கள், பேட்டிகள் என்பன தொகுக்கப்பட்டு வெளியிடப்பட்டுள்ளன. அது விவேகானந்தர் ஞான தீபம் என்றே வெளியிடப்பட்டுள்ளது. அதனையே இன்று எழுந்திரு விழித்திரு என்று 11 பகுதிகளாக வெளியிடப்பட்டுள்ளன. உலக அரங்குகளிலே இந்த மதத்தின் வலிமையை நிலைநாட்டிய விவேகானந்தர் அவர்கள் இலங்கைக்கு 10 நாட்கள் இலங்கையிலும் 10 நாட்கள் தங்கியுள்ளார். இவர் யாழ் இந்து கல்லூரியில் தங்கிய போது அங்கு கூடியிருந்த பல்லாயிரக்கணக்கான மக்களின் முன்னிலையில் வேதாந்தம் என்ற சிறந்த தலைப்பிலே சிறப்புரை ஒன்று ஆற்றியுள்ளார் என்றால் நாம் மிகையாக கூடிய ஒரு விடயமாக திகழ்கிறது. இவர் ஒரு பாறையிலே தியானம் செய்துள்ளார் அல்லவா? அப்பாறை இங்கு இந்தியாவிலே மிகவும் பிரபல்யமான ஒரு பாறையாக, சுற்றுலா பாறையாக காணப்படுகின்றது. அங்கு மிகவும் கம்பீரமாக எழுந்து நிற்கின்றது. விவேகானந்தர் மண்டபத்திலே தினமும் காலை சூரிய உதயத்தின் போது கொடியேற்றி தீபங்கள் ஒளிர்வது மிகவும் கண்கொள்ளா காட்சியாக காணப்படுகின்றது. இந்த சமயத்தை வளர்ப்பதற்காக இவர் மிகவும் அரும்பாடுபட்டுள்ளார். சுவாமி விவேகானந்தர் 150வது சுவாமி விவேகானந்தரின் 150வது பிறந்த தினத்தன்று முத்திரைத்தலை வெளியிட்டு இவரை கௌரவித்துள்ளனர்.
இந்த இவரால் நிறுவப்பட்ட இராமகிருஷ்ண மிஷன் மற்றும் மடம் என்பன இன்றும் இலங்கை உட்பட எமது உலகம் முழுவதும் பரந்து காணப்படுகின்றது என்றால் மிகையே ஆகாது. இந்த மதத்தின் சிறப்பினை உலகறிய உரத்துச் சொன்ன மனிதருள் விவேகானந்தரின் சிறப்பையும் பெருமையையும் நாம் போற்றிட வேண்டும். காலமுள்ளவரை விவேகானந்தரை போற்றிடுவோம் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி.
அப்பா, என்ன தெரியுமா அழகா பேசின அபிஷனா. அடாடாடாடாடா. நீ வந்து நான் ஒண்ணு ஒரு 100 நாள நான் மிஸ் பண்ணிட்டேன் தெரியுமா? 100 நாள் நீ கரெக்டா 100 நாள் நம்ம ப்ரோக்ராம்குள்ள வரவே இல்லை. இவ்வளவு தெரியுமா அழகா பேசிருக்கிற அபிஷனா. அப்பா, அட பிரமிச்சு போய் கேட்டேன். எல்லாரும் பேசிடலாம், அந்தந்த இடத்துல அந்தந்த எழுத்துக்கு அந்தந்த வார்த்தைக்கு ஒரு தனி உச்சரிப்பு கொடுத்து அழுத்தம் கொடுத்து பேசின பாருமா, அற்புதமான ஒரு பேச்சு. மேல்நாட்டு தத்துவத்தில் அறநெறிகளை போதித்தார், இறையுண்மைகளை அறிந்தவர், ராமகிருஷ்ணனின் சீடர். 23 வயதிலேயே துறவரம் மேற்கொண்டார். அடடா, சிறப்பு சிறப்பு அபிஷனா. உன்னை வந்து வாழ்த்தி பாராட்டுறதற்கு வார்த்தைகளே இல்லை தெரியுமா? ரொம்ப அழகா பேசிருக்கேன் செல்லம், மிக சிறப்பு. தென்பகுதியிலே வளர்ந்து தமிழினையே தவழ்ந்த தமிழினையே வாழ்த்தி வையத்துள் வாழ்வாங்கு வாழ்வார் வானோரையும் தெய்வத்தில் வைக்கப்படும் என்று திருவள்ளுவர் கூற்றினை அடிப்படையாக வைத்து கல்கத்தாவில் பிறந்த 1873ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் கல்கத்தாவில் அவதரித்த ராமகிருஷ்ணன் பெருமைகளை சிறப்பாக கூறிய அபிஷனாவிற்கு முதலில் மற்ற மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு, நரேந்திர தத்தர் என்ற இயற்பெயருடன் இருந்தவர் என்றும், சிறு வயதிலேயே நினைவாற்றல் மிக்கவர் என்றும், கல்லூரி நாட்களில் மேல்நாட்டு தத்துவத்தை படிப்பதற்காக ஆர்வம் கொண்ட இளைஞர் என்றும், அதன் மூலம் இறை உண்மைகளை அறிந்த சிறப்புக்கு உரியவர் என்றும் கூறி இவர் ராமகிருஷ்ணரின் சீடராக வளர்ந்தார் என்றும், தன்னுடைய 23ஆம் வயதிலேயே துறவரத்தை மேற்கொண்ட பெருமைக்கு உரியவர் என்றும், அக்காலத்தில் நம்முடைய நாடானது ஆங்கிலேயர் ஆட்சியில் இருந்த பொழுது அவர் இந்தியாவை சுற்றி பார்க்க வந்த பொழுது இந்திய மக்கள் இருக்கும் கலாச்சாரம், பண்பாடு, வாழ்வியலை பார்த்து மனம் கலங்கினார் என்று அந்த இடத்தில் வார்த்தைகளுக்கு அழுத்தம் கொடுத்து சிறப்பாக கூறி, இதன் விளைவாக 3 நாட்கள் தொடர்ந்து பாறையில் அமர்ந்து தியானம் செய்யும் பொழுது கடந்த காலத்தையும் எதிர்காலத்தையும் நிகழ்காலத்தையும் இந்தியாவின் முக்காலத்தினை கண்முன் காட்சியாக கொண்ட பெருமைக்கு உரியவர் என்றும், இதையும் தாண்டி சுவாமி விவேகானந்தர் கணீர் என்ற குரலுக்கு சொந்தக்காரர் என்றும், 1893ஆம் ஆண்டில் சிகாகோவில் நடைபெற்ற ஒரு உரையில் உலக சமய மாநாட்டில் என் அன்பு பிரியத்திற்குரிய இந்திய சகோதரிகளே, சகோதரர்களே, சகோதரிகளே என்ற வார்த்தையை கூறி இந்திய மக்களின் மனதினை கவர்ந்த பெருமைக்கு உரியவர் என்றும், எனவே இந்த கருத்துக்கள் மூலம் இந்த சமயமானது மேன்மையுற்றது என்ற சிறப்பான கருத்துக்கள் இன்று பகிரிடப்பட்டது. மேலும் 1902ஆம் ஆண்டில் இவர் மறைந்தார் என்றும், இவர் மறைந்த பிறகு இவருடைய பேச்சுக்களை, எழுத்துக்களை, கடிதங்கள் முதலியவற்றை தொகுத்து ஞான தீபம் என்ற இதழாக அரசாங்கத்தினால் வெளியிடப்பட்டதென்றும், விழித்திரு எழுந்திரு என்ற 2 வாசங்களுக்கு சொந்தக்காரர் என்றும், இலங்கையில் 10 நாட்கள் தங்கியிருந்த பெருமைக்கு உரியவர் என்றும், மேலும் இவர் தியானம் செய்த பாறையானது இப்பொழுது சுற்றுலா பாறையாக மக்களுக்கு ஒரு காட்சி பொருளாக அமைக்கப்பட்டுள்ள பெருமைகளையும் கூறி, அந்த இடத்தில் தினமும் காலை சூரிய உதயத்திற்கு முன்பு சுவாமி விவேகானந்தருக்கு தீபம் ஏற்றப்படும் என்றும், இவருடைய 150வது பிறந்த நாளில் அஞ்சல் முத்திரையானது அரசாங்கத்தில் அஞ்சல் தலை வெளியிடப்பட்ட பெருமைகளையும், ராமகிருஷ்ண மிஷன், ராமகிருஷ்ண மடம் போன்றவற்றினை துவக்கிய பெருமைகளையும் இன்று சுவாமி விவேகானந்தரின் பெருமைகளை சிறப்பாக கூறி இலங்கையிலிருந்து நம்முடன் இணைந்த அபிஷனா, இப்ப அங்க நேரம் எவ்வளவு? மீட்டு எடுத்துட்டு பேசுமா? இப்ப இங்க 7:27. அங்க அங்க நேரம் என்னடா?
நிகழ்வு முடிஞ்சதா?
இல்ல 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 இல்ல.
7:27, 7:27.
இங்க இல்ல, இங்க ஸ்ரீலங்காவுல. என்னடாமா?
7:27 தானம்மா.
இதே சேம் கரெக்டா சரியான நேரம். ஆக இன்றைய நாளினை அழகாக சிறப்பாக 404ஆம் நாளினை சுவாமி விவேகானந்தன் பெருமைகளையும் பிறப்பினையும் சிறப்பாக கூறிய மாணவி அபிஷனா அவர்களுக்கு தமிழாலயம் சிறார் களத்தின் சார்பாகவும் நிறுவனர் ஐயா அவர்களின் சார்பாகவும் குழந்தை பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாண்டு எல்லா செல்வங்களும் வளங்களும் பெற்று வாழ்க்கையில் முன்னேறுவதற்காக குழந்தையை வாழ்த்தி ஆசீர்வதித்து இந்த நாளானது இறையருளால் ஈசனருளால் இனிதே முடிவுற்றது. நாளை மற்றொரு குழந்தையோடு உங்கள் முன் சந்திக்கிறேன் என்றும் இப்படிப்பட்ட ஒரு சிறப்பான ஒரு வாய்ப்பை எனக்கு வழங்கிய ஒருங்கிணைப்புக்கு வாய்ப்பை வழங்கிய நிறுவனர் ஐயா அவர்களுக்கு நன்றியினை தெரிவித்துக் கொண்டும் அபிஷனாருக்கு நன்றியினை தெரிவித்துக் கொண்டும் இந்த நாளை இனிதே முடிக்கிறோம். நன்றி ஐயா, நன்றி அபிஷனா, நன்றி.
நன்றி அம்மா, நன்றி ஐயா.